ஏய், எதுக்கு பிரைட் வைக்கிற? நான் கரெக்டாக தானே வச்சிருந்தேன்.
ரொம்ப கருப்பா இருக்கு.
அது அப்படி தான் இருக்கும். அதை நான் எதுவும் பண்ண வேண்டாம்.
இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன் சேரன் பாய் திருப்பூர்,
அப்படியே
அதனை எதிர்த்து செவன் டைகர் திருப்பூர்.
பிரைட் வச்சீங்கன்னா அங்கே போனால் விலையேறணும்.
இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன்
ஜூம் வை ஃபஸ்ட்டு.
செவன் டைகர் திருப்பூர், அதனை எதிர்த்து சேரன் பாய் திருப்பூர். இவங்க வெளியே போனோடனே நீங்க உள்ள வரணும்பா, இல்லைன்னா டைம் அஞ்சு ரெண்டு அஞ்சு தான்.
தெரியுதா? நேரம் ஆக ஆக எரிச்சு அடங்கி. ஒன்றை மட்டும் பேக்கில் வச்சுட்டு நான் இதை எடுத்து அதில் ஊற்றலாம்னு நினச்சேன். ஏன்டா உட்காந்து ஊற்றிட்டு இருந்தேன் தண்ணியெல்லாம் அப்படின்னு முடியும்.
இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன் செவன் டைகர் திருப்பூர், அதனை எதிர்த்து சேரன் பாய் திருப்பூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே உட்காந்து அப்படியே மேட்ச் ஆடினா உள்ள
இவங்க வெளியே போனோடனே உள்ள வரணும்பா, இல்லைன்னா அஞ்சு ரெண்டு அஞ்சு தான். ப்ளூடூத் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் கேமரா திருப்படாத. ஃபஸ்ட்டு ரைடுக்கு ஓன்னு உட்காந்துருக்கேன். டேய் அங்கே போயிட்டு ஒரு புக் ஒன்று வாங்கிட்டு வா. மலர் மலர்னு சொல்லி கேளு. நான் கேட்டேன். ஆட்டக்கூடாது, அழுங்காமல் ஏறணும், அழுங்காமல் இறங்கணும். மலர் மலர். ஆ அந்த பேனை எழுதிக்கிட்டு இருக்காங்கல்ல அவங்ககிட்ட கேளு, ஸ்கோர் போடுறாங்க. மலர் கொடுத்து விடுப்பா. யார்
அவங்க பாருங்க ஃபுல்லாக
இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன் செவன் டைகர் திருப்பூர் அதனை எதிர்த்து சேரன் பாய்ஸ் திருப்பூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவங்கள தான் கூப்பிட்றா அப்படி பாருங்க ஃபுல்லாக.
ஆ ஆ ஆமாம். ஆ சரி, நீங்கள் நைட்டு போயிட்டு பண்ணிட்டு வந்துட்டாச்சுல்ல? ஆ நைட்டு வீட்டுக்கு போகலையா? வீட்டுக்கு தானே போனீங்க? வீட்டுக்கு தானே போனீங்க நைட்டு? ஆ அப்புறம் போயிட்டு தான் வந்திருக்கிறாரு.
சரியாக பதினோரு மணி அளவில் என்ட்ரன்ஸ் முடியும் போது பதினோரு மணியோட அதுக்குள்ளே என்ட்ரி பண்ணுறவங்க என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் எந்த டீமுக்குமே என்ட்ரன்ஸ் கிடையாதுப்பா பதினோரு மணிக்கு மேலே.
மலர் எதுக்கு தெரியுமா?
சரி தம்பி, இறங்குறப்ப இப்படி திருப்பிட்டு இறங்கிட்டு அதுக்கப்புறம் உட்காந்துருக்கப்ப திரும்பி.
ஆட்டம் ஏறணும் இறங்கணும். உன் நம்பரை மறக்காம கொடுக்கணும்டா.
ஆ நான் கொடுக்குறேன், இப்ப கூட கொடுக்குறேன்.
இப்போ வேண்டாம், அப்புறம் வாங்கிக்கலாம். செல்லு சார்ஜ் ஏறிக்கும். ஆ எனக்கு ஈஸியாக தான் உட்காந்துக்கிட்டு நின்றுட்டு பார்க்குறது.
நீ எனக்கு பார்க்க முடியாது, எனக்கு செட் ஆகாது.
நீ அங்கே பார்க்கவே வேண்டியதான்.
இன்னும் கொஞ்சம் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட் இருந்தால் தான் இருந்தாலும் கையை மேலே தூக்கி வைக்க மாட்டேன்.
அந்த ஹைட்டுக்கு எல்லாம் வேணா நின்றுக்க, அவ்வளோதான். சேர நீ அங்கே பார்க்கவே வேண்டியதான். மேலே எதுக்கு பார்க்குறது? செல்லு மட்டும்தான்.
இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன் செவன் டைகர் திருப்பூர் அதனை எதிர்த்து சேரன் பாய்ஸ் திருப்பூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கரெக்டாக எப்படி கோத்து கொடுக்குறது தம்பி? கரெக்டாக அந்த பையன் நம்பருக்கு வாமவே பண்ணல. நீங்க டிஸ்பிளே பார்க்க வேண்டியது.
பிளாக் புல்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகள், வேந்தர் SPORTS கிளப் இரண்டு வெற்றி புள்ளி. மூன்று புள்ளி முனையில் பிளாக் புல்ஸ் வேலம்பாளையம்.
மூணு மூணு
வேந்தர் SPORTS கிளப் மூன்று வெற்றி புள்ளிகள், பிளாக் புல்ஸ் ஆறு வெற்றி புள்ளி.
இதுதான் பிளாக் புல்ஸா?
ஆமாம்.
சரி சரி, நான் அதை மறந்துட்டேன். நானா டைட்டில் சொல்லிட்டு அப்படியே எது எந்த டீமும் பார்க்க விட்டுட்டேன்.
கேட்க முடியல. எப்பவுமே கேட்பேன், மறந்துடுறேன்.
அதே தான் கொட்டை எழுத்து எழுதியிருக்காங்க சார்.
எங்க
பின்னாடி எழுதியிருக்கீங்க,
ஸ்பான்சர் பேர்
இதில் எழுதியிருக்காங்க
இல்லை,
பின்னாடி பாருங்க.
என்ன பேர் எழுதிருக்கு? நேம்லேயே இருக்கிற மாதிரி இருக்கு. என்னமோ அகாடமின்னு தான் போட்டிருக்குது. அந்த பேர் இல்லை, சொன்ன பேர் இல்லை. அவன் மேலே ஏறிக்க மாட்டான். பிபி அகாடமின்னு போட்டிருக்கு. அதான் பிளாக் புல்ஸா? Black bulls academy
ம்
இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன் செவன் டைகர் திருப்பூர் அதனை எதிர்த்து விளையாடும் சேரன் பாய்ஸ் திருப்பூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தான் வரும். யாரும் கொடுத்து கூப்பிடல, அதனால
அதனையும் தொடர்ந்து இளங்கோ நினைவு திருப்பூர் அதனை எதிர்த்து விளையாடும் பீனிக்ஸ் திருப்பூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மேட்ச் இல்லைன்னு வச்சுக்கோங்க. பேர் கேட்காம வர டீம் ஒரு பதினெட்டு கிலோ எல்லா பக்கம் மேட்ச் இருக்கிறதுனால உங்க ஊர்லேயே ஆடிடுவோம்.
பிளாக் புல்ஸ் பதினோரு வெற்றி புள்ளிகள், வேந்தர் SPORTS கிளப் ஆறு. ஐந்து புள்ளி முன்னிலை பிளாக் புல்ஸ்.
நம்மகிட்ட இருந்தது ஊறியே போச்சு. நான் எடுத்த பேக்கில் வைக்கலாம்னு நினச்சேன்.
ம்
சரி இது என்ன இங்கே வைக்கலாம் அந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா மழை பெஞ்சதுனால நனைஞ்சிச்சு.
நல்லா மழை பெஞ்சு தூரிட்டு தான்
யார் சொன்னது? கொஞ்ச நேரம் நல்லா நான் கடையை கூட்டிகிட்டு போகும்போதெல்லாம் நனைஞ்சிட்டு போயிட்டேன்.
நல்லா மழை பெஞ்சுச்சுன்னா எங்கள் வீட்டுக்கு வெளியில அந்த இது முக்குல இருக்கல, அந்த முக்கில் தண்ணி தேங்கி நிற்கும்.
சொல்கிறேன், அப்புறம் நனைஞ்சிட்டு தான் போகணும்.
காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறேன், ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை.
கடையில் இருக்கும்போதெல்லாம் நல்லா மழை நனைஞ்சிட்டே போகணும். நண்பா, டீம் லிஸ்ட் பதினோரு மணி வரைக்கும் என்ட்ரி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
வேந்தர் SPORTS கிளப் எட்டு, பிளாக் புல்ஸ் பதினொன்று.
அதனால் நம்ம பாதியாக போட முடியாது.
மூன்று புள்ளி முன்னிலை பிளாக் புல்ஸ் லாபமாக.
எல்லாமே இப்போ வரைக்கும் நாற்பது ஒரு டீம் என்ட்ரி ஆயிருக்கு. ஒன்றே ஒன்று எஸ்கேஎஸ் பட்டாம்பூச்சி மட்டும்தான் வெளியூர் டீமு. அது பூரா திருப்பூர் டீம் மட்டும்தான் என்ட்ரி ஆயிருக்கு. பதினோரு மணி வரைக்கும் என்ட்ரி இருக்குங்கிறாங்க. என்ட்ரி முடிஞ்சதுக்கப்புறம் போட்டுக்கலாம், நான் பாதியில் போடக்கூடாது, முடிஞ்சோடனே போட்டுடுறேன். லிஸ்ட்டு போட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் நண்பர்களே.
பிளாக் புல்ஸ் பாய்ஸ் பனிரெண்டு, வேந்தர் SPORTS கிளப் எட்டு.
முதற்கட்ட ஆட்ட இடைவேளையின் போது வேந்தர் SPORTS கிளப் ஒன்பது, பிளாக் புல்ஸ் வேலம்பாளையம் பன்னிரெண்டு, மூன்று புள்ளிகள் முன்னிலை பிளாக் புல்ஸ் வேலம்பாளையம்.
என்ன எட்டா பாக்கியண்ணா பாக்கியண்ணா
இதனையும் தொடர்ந்து செவன் டைகர்ஸ் திருப்பூர் அதனை எதிர்கொள்ளும் சேரன் பாய்ஸ் திருப்பூர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஊதுங்க ஊதுங்க. டைம் அவுட்டுக்கு டைம் என்ன எட்டு நிமிஷம் தான் எட்டாவது இருபது நிமிஷம் எட்டு நிமிஷம் ஆடிக்கிட்டேன்.
ஆமாம்,
கம்பெனி
அதனால தான் வேலை சர்வீஸ் பண்ணணும். வாங்கி எட்டு வருஷம் தான்.
நீங்கள் ஃபோன் சொல்லலை பிள்ளைக்கு ஃபோன் எப்போ வாங்கி தருவீங்கன்னு கேட்டான். ஸ்கூல் போகிறதுக்கு வாங்கி தருவீங்க எக்ஸாம்
இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியினர் செவன் டைகர்ஸ் திருப்பூர் அதனை எதிர்கொள்ளும் சேரன் பாய்ஸ் திருப்பூர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மூணு பாயிண்ட்.
வந்துட்டாங்களா? பன்னெண்டு பதிமூணு.
ஆ
ஹலோ. ஆ அந்த நான் மேட்ச்சில் இருக்கேன். புதன்கிழமைக்கு அவன் மோனிக்கு ஒரு எக்ஸாம் ஒன்று இருக்குது. அது வந்து பல்லடம் போகணும். அது அவங்களுக்குலாம் அங்கே அவங்க ரேவதி எல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு நான் போன வாரம் தான் வரலாம்னு நினச்சேன். இப்போ இங்கே பக்கத்தில் ஒரு பொண்ணுக்கு ரொம்ப சீரியஸாக ஆயிடுச்சு. பிள்ளைங்க இருக்காங்களா நல்லா இருக்காங்க. உனக்கு கூட தெரியும். நம்ம பாப்பா வச்சு வந்துருந்தாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு இங்கே எங்கேயும் எக்ஸாம்
வேந்தர் SPORTS கிளப் பன்னிரெண்டு, பிளாக் புல்ஸ் பதிமூன்று, ஒரு புள்ளி முன்னிலை பிளாக் புல்ஸ். இரு அணியும் சம வெற்றி புள்ளி பதிமூன்று பதிமூன்று.
அதெல்லாம் வர முடியல. நான் புதன்கிழமைக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு புதன்கிழமை
இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன் செவன் டைகர்ஸ் திருப்பூர் அதனை எதிர்கொள்ளும் சேரன் பாய்ஸ் திருப்பூர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் யாருக்கு சாந்தி ம் சொல்லவே இல்லை, வரவே கிடையாது.
நம்ம எங்க அப்பாவுக்கு மட்டும்தான் வச்சாங்களா?
பதினாலு பதினாலு இரு அணியும் சம வெற்றி புள்ளி. இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன் செவன் டைகர்ஸ் திருப்பூர் அதனை எதிர்த்து சேரன் பாய்ஸ் திருப்பூர் ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாளைக்கு இன்னைக்கு கேமரா
வேந்தர் SPORTS கிளப் பதினான்கு, பிளாக் புல்ஸ் பதினான்கு, வேந்தர் பதினேழு, பிளாக் புல்ஸ் பதினான்கு, மூன்று புள்ளி முன்னிலையில் வேந்தர் SPORTS கிளப். இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன் செவன் டைகர்ஸ் திருப்பூர் அதனை எதிர்த்து சேரன் பாய்ஸ் தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நேற்றுக்கு அப்படிதான்ப்பா நாமக்கல் டீம் ஒன் சைடா இருந்தது. கமிட்டி டீமு பிள்ளைங்க மேட்ச்ல கமிட்டி டீமும் ஒன் சைடா தோக்குற மாதிரி இருந்தது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. செகண்ட் ஹாஃப்ல லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஓடுற வரைக்கும் அப்படிதான் போயிட்டு பத்து பாயிண்ட் வித்தியாசம் தான்.
வேந்தர் SPORTS கிளப் பதினேழு, பிளாக் புல்ஸ் பதினான்கு, மூன்று புள்ளி முன்னிலையில் வேந்தர் SPORTS கிளப்.
டச்சு கேட்டதுக்கு கூட பரவாயில்ல விடுங்கிறாரு கோச்சு நாமக்கல் டீம். கடைசியில பார்த்தா வாசல் போட்டு ஈக்குவல் ஆகி அடிச்சு தூள் கிளப்பி ஜெயிச்சிருவாங்க.
சாமி விவேகானந்தா அது ரைட்டா இருந்துச்சு, லெஃப்டா இருந்துச்சு, சூப்பரா இருக்குன்னாங்க.
ஆ கீழே ஏன்னா மேல இது கீழே கால் தெரியுது. ஆ அப்படி வைடா. ஓகே ஓகே ஆ அப்படியே நண்பா என்ட்ரி க்ளோஸ் ஆகலை. என்ட்ரி க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் அது டீம் லிஸ்ட் போட்டுக்கலாம். வெயிட் பண்ணுங்க. இது வரைக்கும் நாற்பத்தொரு டீம் என்ட்ரி ஆயிருக்கு. நாற்பது டீம் திருப்பூர் டீமு, ஒரு டீம் ஈரோடு டீம். கால் தெரிய மாட்டேங்குது மேலே இந்த லாபி இருக்குல்ல, ஏன் மாத்தினேன் இல்லையே, இந்த கீழே லாபி தெரியற அளவுக்கு வச்சுக்கோ.
விடுங்க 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 விடுங்க, நான் மாற்றவே இல்லை.
அப்பதான் இந்த கார்னர் வந்து அது தெரியும். ஆ ஆ ஆ அப்படி வை.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். பிளாக் புல்ஸ் பதினைந்து, வேந்தர் SPORTS கிளப் பதினேழு, இரண்டு புள்ளி முன்னிலையில் வேந்தர் SPORTS கிளப். ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
மாட்டியாச்சு மாட்டியாச்சு. தூக்கி விடாம தட்டி விடுங்கிறாங்க.
தம்பி ரெண்டாம் நம்பரு தூக்கி விடணும், தட்டி விடக்கூடாது, தூக்கி விடணும்.
வேந்தர் SPORTS கிளப் பதினெட்டு, வேந்தர் SPORTS கிளப் பத்தொன்பது, பிளாக் புல்ஸ் பதினைந்து. நான்கு புள்ளிகள் முன்னிலையில் Vendhar sports club. Seven tiger Tiruppur, Cheran boys Tiruppur தயார் நிலைக்கு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டமுடைய கடைசி நான்கு நிமிடம். செவன் டைகர் திருப்பூர் அதனை சேரன் பாய்ஸ் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் தம்பி அவன் பாட்டுக்கு போய் பாடிட்டு இருக்கிறான். யார்
பிளாக் புல்ஸ் பதினாறு, வேந்தர் SPORTS கிளப் பத்தொன்பது. வேந்தர் SPORTS கிளப் இருபது, பிளாக் புல்ஸ் பதினாறு. இக்கட்ட ஆட்டம் முடிந்தவுடன் செவன் டைகர் திருப்பூர் அதனை எதிர்த்து சேரன் பாய்ஸ் திருப்பூர் ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து இளங்கோ நினைவு திருப்பூர் அதனை எதிர்த்து பீனிக்ஸ் திருப்பூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம். வேந்தர் SPORTS கிளப் இருபத்தி ஒன்று, பிளாக் புல்ஸ் பதினாறு.
ஏ பத்தாம் நம்பரு முத கொடுத்துட்டு போறாங்க.
ஆர்வத்தை கட்டுப்படுத்தி.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இப்படி ஆடுனாங்க, செகண்ட் ஹாஃப்ல எப்படி? அது இல்லப்பா, போனாலும் பரவாயில்ல, அடிக்கணும்.
இந்த பத்தாம் நம்பர் சப் ஜூனியர் செலெக்ஷனு, இப்போ ஆறு நம்பர் சப் ஜூனியர். ரெண்டு பேரும் ஒரே டீம் தான்.
ஆ இது பாரு, இது டிஃபென்ஸ். ஏய் எப்படி சப்போர்ட் அடிக்கிறது? என்னையா அவன் ஓடிட்டான்.
வேந்தர் SPORTS கிளப் இருபத்தி ரெண்டு, பிளாக் புல்ஸ் பதினெட்டு.
ஏன் லேட் என்ட்ரியா? ஆடுப்பா.
வேந்தர் SPORTS கிளப் இருபத்தி மூன்று, பிளாக் புல்ஸ் பதினெட்டு. ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் வேந்தர் SPORTS கிளப். ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம்.
என்ன பாடிட்டு இருக்கிறாங்க?
பிளாக் புல்ஸ் பத்தொன்பது, வேந்தர் SPORTS கிளப் இருபத்தி மூன்று.
ஃபர்ஸ்ட் சொதப்புனாங்க, இடையில நல்லா விளையாடு, இப்ப கடைசியில சொதப்புறாங்க.
டிஃபென்ஸ்லாம் என்னம்மா ஆடுனாங்க?
பிளாக் புல்ஸ் பத்தொன்பது, வேந்தர் SPORTS கிளப் இருபத்தி மூன்று. செவன் டைகர் திருப்பூர் அதனை எதிர்த்து சேரன் பாய்ஸ் ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் நிறைவு பெறும் தருவாய் உள்ளதால் செவன் டைகர் திருப்பூர் அதனை எதிர்த்து சேரன் பாய்ஸ் ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டைவ் நல்லா தூக்கி அடிச்சவன வந்துடுறான். இந்த மாதிரி டைவ் அடிக்கிறது எப்படியும் காலில் மாட்டிக்கும். நூறு பர்சன்ட்
வேந்தர் SPORTS கிளப் இருபத்தி நான்கு, பிளாக் புல்ஸ் பத்தொன்பது.
டைவ் அடிச்சோம்னா
ஐந்து புள்ளி முன்னிலையில் வேந்தர் SPORTS கிளப்.
ரொம்ப ரேர் தான்.
நம்ம அடிச்சு உருண்டனாலும் பேக் அடிச்சு.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். வேந்தர் SPORTS கிளப் இருபத்தி நான்கு, பிளாக் புல்ஸ் பத்தொன்பது. செவன் டைகர் திருப்பூர், சேரன் பாய் திருப்பூர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இக்கட்ட ஆட்டம் நிறைவு பெற்றதால் செவன் டைகர் திருப்பூர், சேரன் பாய் திருப்பூர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். செவன் டைகர் திருப்பூர் அதனை எதிர்த்து சேரன் பாய் திருப்பூர் வெகு விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.